Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பேக்டோடைய பார்ட் 9 தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் பார்ட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, நம்ம ஹீரோ வந்து பயங்கரமாக ட்ரைனிங் எடுத்துருந்துருப்பான். அதை அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இவன் என்ன இவ்வளோ பயங்கரமாக ட்ரைனிங் எடுக்கிறான், ஒருவேளை இவன் இதுக்கு முன்னாடி இப்படிலாம் ட்ரைனிங் எடுத்திருப்பானோ அப்படின்னு யோசித்து இருந்திருப்பாங்க இல்லையா. ஸோ இப்படி இருக்கச்சுல அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் தான் ஹீரோவுக்கு ட்ரெயின் பண்ண போகிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த பியூனோ பையன் வேகமாக வரான். இவனை பார்த்ததுமே இந்த மியாவை பார்த்தீங்கன்னா உனக்கு தான் காய்ச்சல்னு சொன்னல, அப்புறம் இதுக்கு வந்திருக்கேன்னும் போது அவன் லைட்டாக கண்ணடிக்கிறான். இந்த மாதிரி உன்னுடைய ஆளும் இங்கே தான் இருக்கான், என்னுடைய ஆளும் இங்கே தான் இருக்கிறா, ஸோ அவங்க ரெண்டு பேரையும் கண்காணிக்கணும்ல, அதனால தான் வந்தேன்ற மாதிரி இந்த மியா பொண்ணுக்கிட்ட கண்ணடிக்க, அடுத்தது ஹீரோயினை பார்த்து எனக்கும் ஹீரோ மாதிரி ட்ரைனிங் கொடுப்பா அப்படின்ற மாதிரி கேட்டதும் அவளை பார்த்தீங்கன்னா உனக்கு தான் காய்ச்சலாச்சே, ஸோ உன்னால முடியுமா அப்படின்னு கேட்டதும் காய்ச்சலா, எனக்கெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தெம்பா இருக்கேன் அப்படின்னு சொல்ல அவனுடைய மூஞ்ச பாருங்களேன், அப்படி காய்ச்சல் அவனுடைய மூஞ்சிலே தெரியுது. அவ்வளோதான், அப்படி போத்துன்னு கீழே விழுந்துடுறான். அப்புறமா அவன் அப்படியே படுத்து கிடந்து மேட்சை பார்க்க இங்கே நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஹீரோவை போட்டு அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. நம்ம ஹீரோ டிஃபென்ஸ் மட்டும்தான் பண்றானே தவிர வேற எதுவுமே பண்ண மாட்டேங்கிறான். ஸோ எல்லாருமே அப்படியே பரபரப்பாக பார்த்துட்டு இருக்க நம்ம ஹீரோ டிஃபெண்ட் பண்ணுவான் டிஃபெண்ட் பண்ணுவான்னு பார்த்தா நான் கடைசி வரைக்குமே பண்ணல. ஸோ நம்ம ஹீரோயின் பயங்கர கோவத்துல ஏன் நீ இந்த மாதிரி இருக்கிற, நான் உனக்கு எத்தனை சான்ஸ் கொடுத்தேன் என்னை திருப்பி அடிக்க, ஆனா நீ ஒரு வாட்டி கூட அட்டாக் பண்ண மாட்டுக்க, ஏன் மனுஷங்களை அடிக்கிறது உனக்கு பிடிக்காதா, கஷ்டமா இருக்குமா, இந்த மாதிரி நீ இருக்கிறதுனால தான் உன்னை எல்லாருமே கலாய்க்கிறாங்க, உன்கிட்ட எல்லாருமே சண்டைக்கு வராங்க, ஸோ சொல்லு எதுக்கு நீ என்னை அட்டாக் பண்ணாம இருந்த, எதுக்கு டிஃபெண்ட் மட்டுமே பண்ற அப்படி இப்படின்னு கேட்க நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே சோகமா அந்த ஃபிளாஷ்பேக்கை நினைச்சு பார்க்கறான். அதான் அவனுடைய அப்பா அந்த ரிங்குக்குள்ள வச்சு ஒருத்தன் கொலை பண்ணது, சாரி தெரியாதனமா அவருடைய ஆப்போனன்ட் செத்து பேர் வரல, அதனால அவர் குடி பழக்கத்துக்கு அடிமையானது, அதனாலே அவங்க அம்மா இவங்களை விட்டுட்டு போனது, இதெல்லாம் நினைச்சு பார்த்து ரொம்பவே சோகமா பாக்குறான். இருந்தாலும் நம்ம ஹீரோயின் நீ இப்படி இருக்கக்கூடாது, நீ உன்னை மாத்திக்கணும், இப்படி இருக்க போய் தான் உன்னை எல்லாருமே அடிக்கிறாங்க, ஸோ நீ கண்டிப்பா திருப்பி அடிக்கணும் அப்படி இப்படின்னு பயங்கரமா மோட்டிவேட் பண்றாங்க. நம்ம ஹீரோவும் சோகமா அதை கேட்கறான். அப்படியே சீனு கட் ஆகுது. அடுத்தது பாத்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ அப்படியே வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கிறான். அப்போ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த திமிரு பிடிச்சவன் உட்காந்துருக்கிறான். ஸோ நம்ம ஹீரோ பார்த்ததும் உனக்கு தாண்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட வந்து எனக்கு இப்போ ரொம்பவே டயர்டா இருக்குது, அதனால நான் கொஞ்சம் அவன்கிட்ட பேசிட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா அவனை கண்டுக்காம அப்படியே போகலான்னு பார்ப்பான். என்ன நீ உன்கிட்ட பேசிட்டு போலான்னு தான் வந்தேன், ஆனா வேனுக்குன்னே நீயே வம்பு இழுக்கிறியே, நீ ஒரு பைத்தியம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோடைய வயிற்றுலேயே குத்திட்டு எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம், உன்னுடைய தம்பிக்கு கெட்டு போன சாப்பாடு அனுப்புனதுனால அவன் சாப்பிட்டு அவனுக்கு வயிறு வலி தானே வந்துச்சு, என்ன செத்தா போயிட்டான் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுக்கு பயங்கர கோவம் வந்துருது. அப்படியே கையை தட்டி விடுறான். பாடுறா ரொம்ப கோவம் வருதோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்க போவான். ஆனா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ மாசா அவனுடைய கையை பிடிக்கிறான். அவனே இதை பார்த்து மிரண்டு போயிடுறான். எவ்வளவு தைரியம் இருந்தா அப்படி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்க வரான். நம்ம ஹீரோவுக்கு பயங்கர கோவம் வந்துருது. உடனே அவனை டிஃபெண்ட் பண்ணி அப்படியே செவுத்துல வச்சு பக்கத்துல கோவமா ஒரு குத்து குத்துவான் பாருங்க, பயங்கரமா இருக்கும். அப்புறமா இந்த மாதிரி எங்களுடைய பவரை ஸ்கூலுக்கு வெளியில வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, ஆனா ரிங்குக்குள்ளே நான் அவன் கூட சண்டை போடுவேன், அந்த டைமில் உன்னை கொடூரமாக அடிப்பேன் அப்படின்னு சொல்ல அவனும் பார்த்தீங்கன்னா பயந்துடுறான். நான் ஒழுங்காக ரெஸ்ட் எடுக்கல, அதனால தான் நீ இப்போ தப்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் அங்கேருந்து ஓடி போயிடுறான். இந்த சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இதை தான் எதிர்பார்த்தேன், இந்த ஃபீலிங்கை தான் நான் எதிர்பார்த்தேன், இப்போ எனக்கு எதையோ சாதிச்ச மாதிரி இருக்குது, என் கையில் அடிபட்டிருந்துமே அது எனக்கு வலிக்கல, அதுக்கு காரணம் நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறேனா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான். கட் பண்ண அடுத்த நாள் காலேஜுக்கு வராங்க. அதுவும் நம்ம ஹீரோ கையில கெட்டு போட்டுட்டு தான் வரான். ஏன்னா அவ்வளோ ஃபோர்ஸா சவுத்துல குத்திருக்கானா பாத்துக்கோங்க. அப்போ அந்த மியா பொண்ணு நம்ம ஹீரோ கிட்ட உன்னுடைய கையில என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றா. சீனியர் சீனியர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, நீங்க எதுவும் கஷ்டப்படாதீங்க, அது ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்ல அந்த ஃப்ரெண்டு பொண்ணு இருக்கால அவ வந்து நம்ம ஹீரோ கையை பார்த்துட்டு எனக்கு என்னமோ நீ இந்த டோர்னமெண்ட் வரப்போகுதுன்னு வேணுக்குனே பண்ண மாதிரி தான் தோணுது அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் இல்லை சீனியர், தெரியாம காயம் பட்டுருச்சு, இதுவும் நல்லது தான், ஸோ இது எல்லாத்தையுமே வச்சு நான் கண்டிப்பா டோர்னமெண்ட்ல விளையாடுவேன், ஸோ அது எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம், நீங்க தான் என்ன நல்லா மோட்டிவேட் பண்றீங்க அப்படி இப்படின்றான். அப்படியே பார்த்தீங்கன்னா சீனும் கட் ஆகுது. அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா நம்ம கேங் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல இவங்க எல்லார் மொபைலுக்கும் ஒரு மெசேஜ் வருது. என்ன மெசேஜ்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி டான்ஸ் ஃபங்க்ஷன் வரப்போகுது இல்லை, ஸோ எல்லாருமே அதுக்கு யூனிஃபார்ம் மாதிரி ட்ரெஸ் போட்டு வராம நல்லா நீட்டா நல்லா கெத்தா ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷம். இருந்தாலும் நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா என்னதான் டான்ஸ் இது வந்தாலுமே நம்ம ட்ரைனிங் எடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுக்கு பயங்கரமா ட்ரைனிங் கொடுக்குறா. இந்த வாட்டியும் போட்டு நம்ம ஹீரோவை அடி அடின்னு போட்டு அடிக்கிறா. அதே டைம்ல இந்த சைடு கீழே மியாவை பார்த்தீங்கன்னா டான்ஸ் பார்ட்டி இந்த டேட்ல தான் வரப்போகுது, ஸோ ரொம்பவே ஜாலி அப்படின்னு அதை மார்க் பண்ணி வைக்க இந்த ஃப்ரெண்டு பொண்ணு வந்து ரொம்ப சந்தோஷப்படாத, அதுக்கப்புறம் ஒரு 3 நாள்ல மேட்சும் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி அதை மார்க் பண்ணி வைக்க. ஸோ இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ பொத்துன்னு கீழே விழுறான். என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் அடிச்சு கீழே தள்ளிட்டாங்க. இதை பார்த்த இந்த மியா பொண்ணு எவ்வளவு தைரியம் இருந்தா ஹீரோ அடிப்ப, சீரியஸாக சண்டை போடுவ, உன்னை விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண வருவா. அப்போ நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு தான் தடுத்து கொஞ்சம் வெயிட் பண்ணு, அவ ட்ரெயின் தானே பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்ல கீழே விழுந்து கிடந்த ஹீரோவும் பார்த்தீங்கன்னா தைரியமா எந்திக்கிறா. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை அடிச்சு ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்படியே கட் பண்ண அடுத்த சீன்ல அந்த பீனோ பையனை தான் காமிக்கிறாங்க. ஸோ அந்த டான்ஸ் பார்ட்டிக்கு வந்து பயங்கரமான ட்ரெஸ் போட்டு வரணும்னு சொல்லி வந்திருக்காங்கல்ல, அதனால அவனை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஷன் டிசைனரை பார்க்க வந்திருக்கிறான். இங்கே வந்ததுமே உங்ககிட்ட இருக்கிற சூப்பரான ட்ரெஸ் எனக்கு காமிங்க, அதை போட்ட உடனே நான் என்னுடைய க்ரஷை கரெக்ட் பண்ணிடணும் அப்படின்னதும் அவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸை காமிக்கிறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபெதர்ஸால வச்சு செஞ்சிருக்காங்க. இதை மட்டும் நீ போட்டின்னு வச்சுக்கோயேன் பார்க்கறதுக்கு பயங்கர ராயலாக தெரிவ அப்படின்னதும் ஐயோ பாஸ் எனக்கு ராயல் லுக்கெல்லாம் வேணாம், எனக்கு நல்லா இருக்கணும், நான் பார்க்கறதுக்கு அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்ல சரி சரி வெயிட் பண்ணன்ட்டு ஒரு சூப்பரான ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அடுத்த ட்ரெஸ்ஸை காமிக்கிறாரு. அதை அவன் போட்டு வந்துட்டு அப்படியே மனசுக்குள்ளே பெர்ஃபார்ம் பண்ணி பார்க்கறான். அந்த ட்ரெஸ்ஸையும் பார்த்தீங்கன்னா நல்லா மினிங்கிட்டே இருக்குது. ஐயோ பாஸ் இந்த ட்ரெஸ் நல்லாவே இல்லை, போடா உனக்கு டேஸ்டே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததை காமிக்கிறாங்க. அடுத்தது போட்டு வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ணி பார்க்கறான். ஐயோ பாஸ் இதுவும் நல்லா இல்லை நான் டான்ஸ் பார்ட்டிக்கு போகிறேன், நான் கான்சர்ட்டுக்கு போகலை அப்படின்னு சொல்ல, அடப்பட உனக்கு டேஸ்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது காமிக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டிடெக்டிவ் மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்து, ஐயோ பாஸ் இதுவும் எனக்கு பிடிக்கல. அடப்படா என்னடா நீ எல்லாத்தையுமே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு என்னடா பிடிக்கும் அப்படின்னதும், யார்கிட்டையும் இல்லாதது யாரும் போடாதது நான் போடணும் அப்படின்னதும், அப்படியா அப்போ இரு என்கிட்ட ஒரு பொக்கிஷம் இருக்குது அதை நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்றாரு. இவனு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறான். ஆனால் அது என்ன ட்ரெஸ்ன்னு காமிக்கல. ஸோ டான்ஸ் பார்ட்டியில தான் காமிப்பாங்க போல. அப்படியே சீனும் கட் ஆகுது. கட் பண்ண அந்த சைடு இந்த மியா பொண்ணை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்காக ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம ஹீரோவை மீட் பண்ணி, இந்தாடா நான் உனக்காக ட்ரெஸ் வாங்கியிருக்கேன், ஸோ இதை போட்டுட்டு வா செமையா இருக்கும் அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா தயக்கத்திலேயே இல்லை சீனியர் எனக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்கிறான். ஏன் வேணான்னு சொல்கிற, இது வாங்கிக்க, நான் என்ன வெளியாளா, உன்னுடைய ஃப்ரெண்டு தான் சரியா, ஸோ நீ இப்படிலாம் பேசக்கூடாதுன்னதும், அப்படிலாம் இல்லை சீனியர், நீங்கள் ஆல்ரெடி எனக்கு நிறைய பண்ணியிருக்கீங்க, எங்கள் வீட்டுக்கு வந்து என்னுடைய தம்பி தங்கச்சிக்கு சமைச்சு கொடுத்துருக்கீங்க, நான் வேலை பார்க்குற இடத்துக்கும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, இதை விட ஒருத்தங்க எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியும், ஸோ இந்த ட்ரெஸ்ஸும் எனக்கு வேணாம் சீனியர் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் நேற்று தான் எனக்கு கொஞ்சம் சம்பளம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசு எடுத்து நீட்டுறான். ஏன் சுமார் என்னென்ன வெளியாளுன்னு நினச்சியா அப்படின்னதும், நீங்கள் வெளியாளுல தான், ஆனால் எவ்வளோதான் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, எனக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, சரி இந்த காசை வச்சுக்கோங்க, இதை நீங்கள் வாங்கினா தான் எனக்கும் நிம்மதியாக இருக்கும், இதில் நிறைய காசுமே இல்லை இருந்தாலும் போதுமான அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறான். ஸோ இந்த மியாவுக்கு பார்த்தீங்கன்னா வாங்க கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஹீரோ சொல்கிறானே, ஹீரோ ஆசைப்படுறானே, அவன் நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த காசை வாங்கிக்கிறா. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறான். அப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அப்படியே கிளம்புறான். போகும்போது இந்த பிரசிடென்ட் கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது. உடனே பிரசிடென்ட் எதுக்கு நம்மளை வர சொல்லியிருக்காரு, சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவரை போய் மீட் பண்றான். அவரை பார்த்தீங்கன்னா நல்லா டிப்டாப்பாக ரெடி ஆகி நம்ம ஹீரோ கிட்ட வந்து, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குப்பா, நான் அந்த பக்கத்து காலேஜ் பிரசிடென்ட்டை விட நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கேனா, இது அவரை பீட் பண்ணிருமா அப்படின்னு கேட்க, இவனையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு சார் அப்படின்னு சொன்னதும், ஆமா சரி நீ ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டல்ல அப்படின்னதும், இல்லை சார் என்கிட்ட இந்த மாதிரி நல்ல ட்ரெஸ்ஸே இல்லை, அது போக இன்னும் 2-3 நாளில் நம்மளுக்கு டோர்னமெண்ட் வரப்போகுது இல்லை, ஸோ நான் அதுக்கான ட்ரைனிங் எடுக்க போகிறேன், ஸோ நான் டான்ஸ் பார்ட்டிக்கெலாம் வரல அப்படின்னதும், என்னடா சொல்கிற நீ டான்ஸ் பார்ட்டிக்கு வரலையா, இந்த டான்ஸ் பார்ட்டி வைக்கிறதுக்கு காரணமே நீ தான்றதை மறந்துடாத, ஸோ நீ கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, உன்கிட்ட ட்ரெஸ் இல்லாதது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால ஆல்ரெடி நான் உனக்கு ரெடி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இவனையும் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷப்படுறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த காலேஜில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுமே இந்த டான்ஸ் பார்ட்டிக்கு பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லாரும் மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. அதுலேயும் நம்ம மியா பண்ண பாருங்களேன், ரொம்பவே சூப்பராக மேக்கப் போட்டிருக்கிறா. இதை எல்லா பொண்ணுங்களுமே வந்து பார்த்துட்டு, இவ்வளோ சூப்பராக இருக்கீங்களே, உங்களுடைய லிப்ஸ் இவ்வளோ அழகாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டிப்ஸ்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. இவ்வளோ ரொம்பவே சந்தோஷமா அப்படியே பின்னாடி திரும்பி இந்த ஃப்ரெண்டு பொண்ணை பார்க்குறா. டக்குன்னு பயந்துடுறா. ஏன்னா அந்த ஃப்ரெண்டு பொண்ணை பாருங்களேன், இது நாள் வரைக்கும் இவன் மேக்கப் போட்டதே கிடையாது போல. எதுக்காக நீ மேக்கப் போடுற, இப்போ இங்கே நடக்க போகிறது டான்ஸ் பார்ட்டி சரியா, நீ என்னன்னா எல்லா ஸ்டூடெண்ட்டையும் பயமுறுத்திடுவ போல அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு இந்த மியா பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கு ஹெல்ப் பண்றா. இந்த டைம்ல நம்ம பிரசிடென்ட்டும் மிஸ்டர் வாங்கும் பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு, இப்படி ஒரு டான்ஸ் பார்ட்டி வச்சது ரொம்பவே நல்லதா போச்சு, ஏன்னா இந்த காலேஜில் படிக்கிற பொண்ணுங்க இப்போவாது அவங்கள பொண்ணுங்கன்னு நினைக்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மிஸ்டர் வாங்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நின்று ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகிறாரு. சரி விட்றா, எல்லாம் போக போக சரியாகிரும் அப்படின்னதும், அதுக்கெல்லாம் இல்லை சார், இந்த ஃப்ரெண்டு பொண்ணை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அவளை பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. சரி சரி விடு விடு, எல்லாம் சரியாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆறுதல் படுத்துறாரு. அடுத்ததே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்க போகுது. அதனால நம்ம பிரசிடென்ட் வந்து எல்லாருக்கிட்டையும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பக்கத்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வரப்போகிறாங்க, ஸோ அவங்கள நீங்கள் நல்லபடியாக welcome பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் வாங் நம்ம ஸ்டூடெண்ட்ஸை நல்லா கவனிங்க அப்படின்னு சொல்ல அவரும் பார்த்தீங்கன்னா ஓகே சார், எனக்கான வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெட்டல் டிடெக்டரை கையில் எடுக்கிறாரு. அப்புறமா எல்லா ஸ்டூடெண்ட்டையும் பார்த்து இது ஒரு ஸ்போர்ட்ஸ் காலேஜ்னு தெரியும், ஸோ நீங்கள் எதுவும் எக்கு தப்பாக உள்ளே கொண்டு போகக்கூடாது, ஒழுங்காக வரிசையாக அதுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்ல எல்லா பொண்ணுங்களும் பார்த்தீங்கன்னா அப்படியே அதுக்குள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் ரெண்டு பொண்ணுங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அலாரம் அடிக்க ஆரம்பிக்குது. ஒழுங்கா என்ன வச்சிருக்கீங்கன்னு காமிங்கன்னதும் அதில் ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வாடை வச்சிருக்கிறா. அடியே இதை ஏண்டி கொண்டு போற? அதுவா சார், இதுதான் சார் என்னுடைய டான்ஸ் பார்ட்னர் அப்படின்னு சொல்ல, உங்களெல்லாம் திருத்தவே முடியாது, மரியாதையாக அதை கொடு அப்படின்னு சொல்லி அதை வாங்கி வச்சுட்டு இன்னொருத்திக்கிட்ட பார்த்தீங்கன்னா அவளும் பார்த்தீங்கன்னா அந்த நிஞ்சாக் மாதிரி ஒரு வெப்பன் வச்சிருக்கிறா. அடியே இது எதுக்குடி? அதுவா சார், இன்னும் 2 நாளில் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக போகுதுல்ல, அதனால தான் கிடைக்கிற டைம் எல்லாம் இதை வச்சு சுற்றி ப்ராக்டிஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னதும், அடியே ஏன்டி இப்படி என்ன சாகடிக்கிறீங்க, ஒழுங்கா அதை வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வாங்கி வைக்கிறாரு. அப்புறமா ஒவ்வொரு கேர்ள்ஸாக உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல மியாவும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆகி அந்த இடத்துக்கு வரா. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கிறா. எல்லாருமே அவளை தான் பார்க்குறாங்க. ஸோ அவ்வளோ இதை கிராஸ் பண்ணி உள்ள வரா. உள்ள வந்ததும் அவளுக்கும் பார்த்தீங்கன்னா அலாரம் சத்தம் அடிக்க ஆரம்பிக்குது. சார் நான் தான் எதுவுமே வைக்கலல்ல, நான் உள்ள போலாமா அப்படின்னதும் அவன் கையில பார்த்தீங்கன்னா இந்த பஞ்ச் பண்றதுக்கு கையில ஒன்று மாட்டுவாங்கல்ல, அதை மாட்டி வச்சிருக்கிறா. இதையம்மா நீ மாட்டி வச்சிருக்கிற? அதுவா சார், என்னுடைய ஹேண்ட்பேக்குக்கு மேட்சிங்கா இருக்குல்ல, அதனால தான். அடியே உயிரை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி அதை பிடுங்கி வச்சுட்டு இந்த மியா பொண்ணை உள்ள அனுப்புறாரு. அப்புறமா எல்லா பொண்ணுங்களும் உள்ள வர வர பார்த்தீங்கன்னா எல்லாரும் நிறைய வெப்பன் வச்சிருக்காங்க. ஸோ இது டான்ஸ் பார்ட்டின்னு நினைச்சாங்களா இல்லைன்னா அந்த பக்கத்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே போட்டு தள்ள நினைச்சாங்களான்னு தெரியல, அந்த அளவுக்கு வெப்பன்ஸாக இருக்குது. ஸோ அதெல்லாம் பிடுங்கி வச்சுட்டு இந்த மிஸ்டர் வாங்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கேர்ள்ஸையும் உள்ள அனுப்புறாரு. அப்புறமா கொஞ்ச நேரத்திலேயே இந்த பக்கத்து காலேஜ் ஸ்டூடெண்ட் வராங்க. உடனே பிரசிடென்ட் போய் welcome பண்றாரு. நம்ம கேர்ள்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக welcome பண்றாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே வர ஆரம்பிக்கிறாங்க. அப்புறமா நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு வரா. ஸோ அவளை பார்த்தீங்கன்னா இந்த பாய்ஸ் மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு வரா. இதை இந்த மிஸ்டர் வாங்க பார்த்துட்டு என்னம்மா இன்னைக்கு ஒரு நாளாவது பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ண வேண்டியது தானே அப்படின்னதும், இதுக்கு என்ன சார் குறைச்சல், இது நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ உள்ள போயிடுறா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பியூனா வரான். ஸோ அவனை பார்த்தீங்கன்னா பயங்கர காமெடியாக ட்ரெஸ் பண்ணியிருக்கிறான். இருந்தாலும் எல்லா பொண்ணுங்களுமே அவனை தான் பார்க்குறாங்க. ஸோ இங்கே இந்த மியா பொண்ணுக்கிட்ட வந்ததும் எப்படி இருக்கு என்னுடைய ட்ரெஸ், சூப்பராக இருக்கா அப்படின்னதும், நீ என்ன டான்ஸ் பார்ட்டிக்கு வந்தியா இல்லைனா ஏதாவது மேஜிக் ஷோ பண்ண போறியா அப்படின்னு சொல்லி அவளும் கிண்டல் அடிக்கிறா. அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வராங்க. ஸோ எப்போதுமே நம்ம ஹீரோயின் பயங்கரமாக ட்ரெஸ் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதே மாதிரி இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்ததுமே நம்ம ஹீரோ வருவானா அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோ இன்னுமே வரல. கட் பண்ண ஆடிட்டோரியத்தில் காமிக்கிறாங்க.
நம்ம காலேஜ் பிரசிடென்ட்டும் சரி அந்த பக்கத்து காலேஜ் பிரசிடென்ட்டும் சரி ரெண்டு பேரும் வளவலன்னு பேசுகிறாங்க. இந்த மாதிரி இனிமேல் இந்த ரெண்டு ஸ்கூலும் ரொம்ப நல்லா ஃப்ரெண்டாக பழகணும், அதுக்காக தான் இந்த பார்ட்டி வைக்கிறோம் அப்படி இப்படின்னு பிளா பிளான்னு பேசிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா டான்ஸ் பார்ட்டியை என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் லைட் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிட்டு டிஸ்கோ லைட் போடுறாங்க. இந்த டைம்ல பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே லவ் மியூசிக் ப்ளே ஆக ஆரம்பிக்குது. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ வராங்க. ரொம்பவே சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு ஹீரோயினை தேடி இந்த இடத்துக்குள்ள வரான். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்க்குறாங்க. அப்புறமா ஒரு வழியாக நம்ம கேங்கை கண்டுபிடிச்சிட்டான். ஸோ நீ வரமாட்டியோன்னு நினச்சோன்னதும் நானும் அப்படி தான் நினச்சேன், ஆனால் நம்மளுடைய சார் தான் என்னை கண்டிப்பாக வர சொன்னார், எனக்கு இந்த ட்ரெஸ்ஸும் அவர் தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, வாடா நம்ம டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மியா பொண்ணை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை விடுற மாதிரி இல்லை, இருந்தாலும் எனக்கு டான்ஸ் பண்ண தெரியாது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் டீச் பண்ணுறேன், நீ வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு இந்த மியா பொண்ணு விடுற மாதிரியே இல்லை. நம்ம ஹீரோயினையும் பார்த்தீங்கன்னா ஐயோன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறா. இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஃப்ரெண்டு பொண்ணும் இந்த மியா பொண்ணை வா நம்ம டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை இழுத்துட்டு போக, இந்த பியூனை பார்த்தீங்கன்னா வாங்க நம்ம எல்லாருமே டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு அவன் எல்லாத்தையுமே இழுத்துட்டு போக, இப்போ நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து அப்படியே சிரிச்சுக்கிறாங்க. கட் பண்ணா கொஞ்ச நேரம் போகுது. நம்ம கேங் எல்லாருமே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே தனியாக வரான். இந்த சைடு நம்ம ஹீரோயின் மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக வராங்க. இதை பார்த்து இந்த மியா பொண்ணு நான் ஹீரோ கூட போய் டான்ஸ் ஆட போறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இருக்கிற இடத்துக்கு போக, இந்த ஃப்ரெண்டு பொண்ணு ஹீரோயினை பார்த்து ஏ நீ போக வேண்டியதானே, நீ போன்ற மாதிரி எவ்வளோ சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெக்கமா இருக்குது. அதனால அப்படியே நின்னுறா. உடனே எல்லாத்தையுமே நான் தான் தடுக்கணுமா அப்படின்னு இந்த ஃப்ரெண்டு பொண்ணு வளரிட்டு இந்த மியா பொண்ணை மறுபடியும் பிடிச்சி வேற இடத்துக்கு இழுத்துட்டு போறாங்க. இங்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏக்கமா இருக்காங்க. இவன் நம்மளை டான்ஸ் ஆட கூப்பிடுவானா இல்ல கூப்பிட மாட்டானா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க, இந்த சைடு நம்ம ஹீரோவையும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினே நினைச்சிட்டு இருக்கிறான். இவங்க கிட்ட போய் நம்ம கேட்கலாமா இல்ல வேணாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, இங்க பாரு ஹீரோயின் தனியா இருக்கிறா, ஸோ நான் போய் கேட்கட்டா அப்படின்னதும், நீ கேட்டா மட்டும் அவங்க வந்துருவாங்களா, அவங்க தனியா இருக்கும் போதே தெரியலையா, அவங்க டான்ஸ் ஆடலாம் வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். இதை வந்து நம்ம ஹீரோவை பார்த்துட்டு ஒருவேளை நம்ம கூப்பிட்டாலும் நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாளோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பயப்படுறான். ஆனா நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஹீரோக்காக வெயிட் பண்றாங்க, ஹீரோவை பார்த்தீங்கன்னா ஹீரோயின்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். கட் பண்ண அந்த சைடு இந்த ஃப்ரெண்டு பொண்ணை தான் காமிக்கிறாங்க. அவளும் இந்த திமிரு பிடிச்ச பொண்ணும் மீட் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் தான் ஆல்ரெடி ஒத்து வராது இல்ல, அதனால இந்த திமிரு பிடிச்ச பொண்ணை பார்த்தீங்கன்னா என்ன பையன் மாதிரி வந்திருக்கிற, யாரும் உன் கூட டான்ஸ் ஆட வரலையா அப்படின்னு கிண்டல் பண்ண, அதான் உனக்கும் வரல அதனால தானே நீயும் தனியா இருக்க அப்படின்னதும் யாரு சொன்னா, சரி இப்போ யாருக்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் பசங்க கேட்குறாங்கன்னு பார்க்கலாமா அப்படின்னதும் சரி பார்க்கலான்ற மாதிரி இந்த ஃப்ரெண்டு பொண்ணும் சொல்ல, ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பெட் கட்டிக்கிறாங்க. அதே மாதிரியே ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டும் இருக்காங்க. இந்த திமிரு பிடிச்ச பொண்ணை பார்த்தீங்கன்னா இது இப்படி நடக்கும்னு தெரிஞ்சா நான் இதுக்கு முன்னாடியே ரெண்டு ஜூனியர் பசங்க கிட்ட சொல்லிட்டு வந்திருப்பேனே அப்படின்னு மனசுக்குள்ள புலம்புறா.
இந்த சைடு இந்த ஃப்ரெண்டு பொண்ணும் பார்த்தீங்கன்னா அடே யாராவது வந்து தொலைங்கடா அப்படின்னு மனசுக்குள்ளே புலம்புறா. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு நம்ம சாம்பியன் பையன் வரான். சிரிச்சுக்கிட்டே வரான். அப்படியே அவங்க பக்கத்தில் வந்ததும் நம்ம ஃப்ரெண்டு பொண்ணை பார்த்து என் கூட டான்ஸ் ஆட வரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டதும் அவ்வளோதான் அந்த திமிரு பிடிச்ச பொண்ணு மூஞ்சே மாறி போயிருது. உடனே எனக்கு நைட்டு ஃபுல்லாக நம்ம டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு அவளை வெறுப்பேற்றிட்டு நம்ம ஃப்ரெண்டு பொண்ணும் பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன் பையன் கூட வந்துடுறா. அப்புறமா ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ பக்கத்தில் ஒரு பேர் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அதில் அவன் சாம்பியன் நீங்களா? ஆமாம், என்ன உங்களுக்கு பொண்ணே கிடைக்கலையா, பசங்க கூட ஆடுறீங்க அப்படின்னதும் இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்துட்டு அடே என்னை பார்த்தா பையன் மாதிரி ஆட தெரியுது, ஒழுங்கா டான்ஸ் ஆடுறா அப்படின்னு சொல்ல நம்ம சாம்பியன் பையனும் பார்த்தீங்கன்னா சிரிக்கிறான். ஆமா நீ எதுக்கு சிரிக்கிற, அப்போ நான் உண்மைக்குமே பையன் மாதிரி தான் இருக்கேனா அப்படின்னதும் மேபி நீ எல்லார் கண்ணுக்கும் வேணா பையன் மாதிரி இருக்கலாம், ஆனா என்னுடைய கண்ணுக்கு என் கூட தேவதையே டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றான். அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் முடியுது. ஸோ எப்படி இருந்துச்சு? செமையா இருந்துச்சு இல்லை? ஸோ அடுத்த எபிசோட்ல நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் டான்ஸ் ஆடினாங்களா, ரெண்டு பேரும் எப்படி பேசிக்கிட்டாங்க, அது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு சாயங்காலமே பார்த்துடலாம். ஸோ செமையா இருக்குல்ல? இதுக்கப்புறம் வரப்போகிற எபிசோடும் பார்த்தீங்கன்னா இதை விட பயங்கரமாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. அதை விட முக்கியம் சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்சவங்கள ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.